அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 23/12/2025 மார்கழி மாதத்தின் செவ்வாய்க்கிழமையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அபிஜித் நட்சத்திர நேரம் கூடி வருது. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா திருவோண விரதமும் சேர்ந்து வருது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளுன்னே சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திரமாக கருதப்படுதுங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்துல நாம என்ன வேண்டுதல்கள் வேண்டினாலும் அது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நாளை காலை 5:20 5:44 வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை 27 முறை நீங்க சொன்னீங்க அப்படின்னா நீங்க நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். குறைந்தது 5 முறை, அடுத்தது பாத்தீங்கன்னா 7 அல்லது 9 அல்லது 11, முடிந்த வரைக்கும் 27 முறை சொல்வதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா ரொம்ப ஈஸி தான் இல்லையா, ஒரே ஒரு லைன், அதை நீங்க 27 முறை சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. என்னால் அந்த நேரத்துல வந்து எந்திரிக்க முடியலைங்க, என்னால் வெளியில போக முடியாது, வீட்டுக்குள்ள இருந்து வெளியில போய் இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்க்க முடியாது, நாங்கள் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் குடியிருக்கணும் அப்படிங்கிறவங்க படுத்த இடத்திலேயே இருந்து கூட இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுனால 16 செல்வங்களும் நிச்சயமாக தேடி வரும், நினைத்த காரியம் தடையில்லாம நடக்கும். இந்த நாள்ல செய்ய வேண்டிய நிறைய பரிகாரங்கள், கடன் தீர்வதற்கான பரிகாரங்கள், கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரங்கள், நிறைய பரிகாரங்களை நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. அது சம்பந்தமாக நீங்கள் என்ன சந்தேகம் கேட்க நினைத்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செய்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு இறையருளால நல்லதே நடக்கும். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒருவரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் குப்த தனதாராய நமக, ஓம் குப்த தனதாராய நமக என்னும் மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்தே கொடுங்க, தவறு கிடையாது. சொல்லுங்க, தவறு கிடையாது. இல்லைங்க நான் எந்திரிச்சிட்டேன், நான் வந்து இதை பூஜையில இருந்து சொல்லலாமா? பூஜையில இருந்து சொன்னீங்க அப்படின்னா கையில கல்கண்டை வச்சுட்டு சொல்லிட்டு அந்த கல்கண்டை கொண்டு எறும்புகளுக்கு உணவா போட்டீங்கன்னா கர்ம வினை தீரும், கடன் தீரும்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா இந்த நேரம் வந்து ரொம்ப சிறப்பான நேரம் இல்லையா? முக்கியமா பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்திருக்கு. பிரம்ம முகூர்த்த நேரத்தை பத்தியே நிறைய சொல்லலாம். அவ்வளவு ஒரு அதி அற்புதமான சக்தி வாய்ந்த நேரம். அந்த நேரத்துல இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. ஒரே ஒரு வரி மந்திரம் வீட்டில் வந்து நீங்க பூஜையில சொல்றீங்க அப்படின்னா தவறாம நெய் தீபம் ஏத்திக்கோங்க. இல்லை என்னால் வெளியில போக முடியுங்க அப்படின்னா நிலைவாசலையும் தீபம் ஏற்றி வைங்க. அதை மாதிரி நீங்க வானம் பார்த்தும் சொல்லலாம். வானம் பார்த்து அந்த நட்சத்திரம் வந்து உங்க கண்ணுக்கு தெரியலனா கூட தெரிவது போல் கற்பனை செய்து கொண்டு அந்த அபிஜித் நட்சத்திரத்தை நினைச்சு நீங்க இந்த ஒருவரி மந்திரத்தை சொன்னீங்கன்னா கண்டிப்பா பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.